Archuna எம்பியின் செயற்பாடு பலரும் கடும் விமர்சனம். அரகலய போராட்டத்தில் ஈடுபட்டவருக்கு அனுர அரசில் முக்கிய பதவி. வித்தியா கொலை வழக்கு குற்றவாளிகளின் மேன்முறையீட்டை விசாரிக்க உள்ள உயர்நீதிமன்றம். யாழில் புத்தருக்கு தாரை வார்க்கப்பட்ட பதினான்கு ஏக்கர் காணி, மாவட்ட செயலருக்கு பரந்த கடிதம். மாவையின் வீட்டில் போலீசார் விசாரணை. படையினரை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்றுவேன், அர்ச்சுனாவை எச்சரித்து பிரதி சபாநாயகர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனது சகோதரனின் மகனை தனக்கு கீழ் பணிக்கு அமர்த்தி அவரின் சம்பளத்தையும் முழுதாக தானே பெற்றுக் கொள்வதாக சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள காணொலியொன்று சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ள நிலையில் அது தொடர்பில் பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். ஊழலுக்கு எதிரான தன்னை முன்னிலைப்படுத்தும் அர்ச்சுனா ராமநாதன் சகோதரனின் மகனை வேலைக்கு அமர்த்தி அவரின் சம்பளத்தையும் மோசடியாக தானே பெற்றுக்கொள்வது சரியா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது செலவு விவரங்களை பட்டியலிடுகையில் தனக்கான சம்பளம் மற்றும் இதர கொடுப்பனவுகள் என்பன தனது செலவீனங்களுக்கு போதுமானதாக இல்லை. இதனால் தனக்கு கீழ் நியமிக்க வழங்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற சலுகையில் ஆய்வு அலுவலராக தனது அண்ணன் மகன் ராமநாதன் அறிவன்பன் என்பவரை நியமித்து அவருக்கு நாடாளுமன்றத்தினால் கொடுப்பனவாக வழங்கப்படும் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் பணத்தை முழுமையாக அவரிடமிருந்து பெற்றே தனது செலவீனங்களை ஈடு செய்வதாக தெரிவித்திருக்கிறார். அதேவேளை தனது மகனின் பாடசாலை கல்வி செலவு, கொழும்பில் உள்ள வீட்டின் வாடகை செலவு என்பன உட்பட தனது ஆடைகளுக்காகவே எழுபதாயிரத்திற்கு மேல் செலவு உள்ளதாகவும், அதனால் தான் தனக்கு கீழ் நியமிக்கப்படக்கூடிய ஆளணியில் அண்ணாவின் மகனை நியமித்து அந்த சம்பளத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டாலும் தனது வாழ்க்கை செலவீனத்தை ஈடு செய்ய முடியாது திண்டாடி வருவதாக கூறியுள்ளமை தொடர்பில் பலரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். படையினரை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்றுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி எச்சரித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு குறித்து உரையாற்றியிருந்தார். இதன்போது லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் உரையாற்றிய போது குறித்த சஜித் பிரேமதாசா முன்னரே அறிவிக்கவில்லை என ரிஸ்வி சாலி தெரிவித்திருந்தார். இதனையடுத்து நான் பேசும்போது நடுவில் வர வேண்டாம் என பிரதி சபாநாயகரை சஜித் எச்சரித்திருந்தார். உடனே எழுந்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சண்டியர்கள் நாடாளுமன்றத்திற்குள் வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரதி சபாநாயகரை அவமதித்தமைக்கு சஜித் மன்னிப்பு கோர வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் அர்ச்சுனா நேற்று முன்தினம் சபாநாயகரை ஷேம் என்ற வார்த்தையை உபயோகித்து அவமதித்ததாகவும் தயாசிரி ஜெயசேகர ஆளும் கட்சி உறுப்பினர் மீது தவறான வார்த்தையை உபயோகித்ததாகவும் பிமல் சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து சபையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இதற்கிடையில் அர்ச்சுனா சபையில் வாதத்தில் ஈடுபட்டார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர், நீங்கள் ஆசனத்தில் அமரவில்லை என்றால் படையினரின் உதவியுடன் உங்களை நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றுவேன் என அர்ச்சுனாவை எச்சரித்துள்ளார். மேலும் நீங்கள் சபாநாயகரை அவமதித்துள்ளீர்கள். அப்போது சபாநாயகர் ஆசனத்தில் நான் இருந்திருந்தால் நிச்சயம் உங்கள் மீது நடவடிக்கை எடுத்திருப்பேன் என தெரிவித்துள்ளார். இதேவேளை தொடர்ந்து உரையாற்றிய சஜித் பிரேமதாசா தான் நடுவில் வர வேண்டாம் என கூறிய வார்த்தையை திரும்பப் பெறுவதாக குறிப்பிட்டதை அடுத்து சபை அமைதி நிலைக்கு வந்துள்ளது. யாழ்ப்பாணம் பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா படுகொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகள் தாக்கல் செய்த மேல்முறையீடு இலங்கை உயர்நீதிமன்றத்தால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபகோன் ஆகியோர் அடங்கிய மூவர் அடங்கிய நீதிமன்ற குழுவின் முன்னிலையில் இந்த மேல்முறையீட்டு மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டன. இதன்போது அரசின் சார்பில் ஆஜரான சட்டமா அதிபரின் பிரதிநிதி மேல்முறையீட்டை விசாரிக்க தேவையான திகதியை அறிவிக்குமாறு கோரியதை அடுத்து எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் திகதி விசாரணை நடைபெறுவதாக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாணவி வித்யாவை கடத்தி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி கொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு ஏழு பேருக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்திருந்தது. மேன்முறையீடு செய்த குற்றவாளிகள் இந்த தீர்ப்பு சட்டத்திற்கு முரணானது என்றும் தங்களுக்கு சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் முழுமையாக விடுவிக்க வேண்டும் என்றும் கோரி மேல்முறையீடு செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனைச் சூழவுள்ள பதினான்கு ஏக்கர் காணியையும் விகாரைக்கு சொந்தமானது எனவும் அதனை யாரும் கையளிக்க முடியாது என்றும் அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து யாழ் மாவட்ட செயலருக்கு கடிதம் மூலம் பௌத்த மகா சம்மேளனம் அறிவித்துள்ளது. குறித்த கடிதத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள காணியை பொதுமக்களுக்கு கையளிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அறிகின்றோம். குறித்த கூட்டத்திற்கு விகாரைக்கு பொறுப்பான விகாராதிபதியோ விகாரை நிர்வாகத்தினரையோ அழைத்திருக்கவில்லை. எனவே அந்த இணக்கப்பாட்டை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. விகாரை அமைக்கப்பட்டுள்ள ஏழு ஏக்கர் காணி, அதனை சூழவுள்ள காணி என பதினான்கு ஏக்கர் காணியையும் விகாரைக்கு கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக விகாரைக்கு சொந்தமான காணிகளை பொதுமக்களுக்கு வழங்க முடியாது. விகாரைக்குரிய காணியில் பௌத்த சமய முன்னேற்றத்திற்கான சைத்தியம், புத்த மெதுரா போதி, அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டப வசதிகள், தியான மண்டபங்கள், பூங்கா போன்றவை அமைக்கப்பட வேண்டும். அதற்கு உரிய நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என அக்கடிதத்தில் குறிப்பிடவுள்ளதாக கூறப்படுகின்றது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான மாவை சேனாதிராஜாவின் வீட்டில் யாழ் கே கேஸ் போலீசார் விசாரணை நடாத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாவை சேனாதிராஜாவின் உடல் தகனம் செய்யப்பட்ட இடத்தில் மாவையின் இறுதியஞ்சலியில் தடை விதிக்கப்பட்டோர் என்னும் வகையில் சில முக்கிய அரசியல்வாதிகள் உட்பட்டவர்களின் பெயர்கள் அடங்கிய பதாதை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த பதாகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், சாணக்கியன், பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம், பதில் தலைவர் சிவஞானம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மேலும் சிலரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. மேலும் அந்த பதாகையில் மாவையின் மரணத்திற்கு காரணமான தமிழீழத்தின் தமிழரசு துரோகிகள் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மேற்குறித்த பதாகை தொடர்பில் போலீசார் மாவையின் வீட்டாரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது அந்த பதாகையை காட்சிப்படுத்தியது யார் மற்றும் அதன் பின்னணி என்ன என்பது தொடர்பில் மாவையின் குடும்பத்தாரிடம் விசாரிக்கப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் கொடுத்த முறைப்பாட்டிற்கமையவே இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இதுகுறித்து உறுதிப்படுத்துவதற்கு கே கேஸ் போலீசாரை தொடர்பு கொண்ட போதிலும் அவர்கள் தமக்கு இந்த விடயம் தொடர்பில் தெரியாது என தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த பதாகை விவகாரம் குறித்து நேற்று காலை தீவிர விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை மேற்குறிப்பிட்ட தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர் செய்த முறைப்பாட்டின் போது குறிப்பாக இந்த பதாகை காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததனால் தமக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்தமையாலேயே இறுதி வணக்கத்தில் கலந்து கொள்ளவில்லை என கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் பணிப்பாளராக அரகலய போராட்ட ஆர்வலர் திலான் சேனநாயக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றத்தின் புதிய பணிப்பாளர் குழு நேற்று முன்தினம் இளைஞர்கள் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சில் நியமிக்கப்பட்டுள்ளது. இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சர் சுனில் குமார கமகே நியமன கடிதங்களை வழங்கியுள்ளார். தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றத்தின் தலைவரும் பணிப்பாளர் நாயகமான சட்டத்தரணி சுபுன் விஜயரத்னவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயவிற்கு எதிராக கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.